சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதரக்கிறதுக்கு தாம் நாதரக்கிறதுக்கு தாம் தின்னாதரக்கிறதுக்கு தாதரக்கிறது நாதரக்கிறதுக்கு தாம் நாதரக்கிறதுக்கு தாம் நாதரக்கிறதுக்கு தாம் தென்னாதரக்கிறதுக்கு தாதரக்கிறது தயதரக்கிறதுக்கு தயதரக்கிறதுக்கு தாதரக்கிறதுக்கு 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 தாதரக்கிறது தயதரக்கிறதுக்கு தயதரக்கிறதுக்கு தாதரக்கிறதுக்கு தாதரக்கிறது.
வெற்றி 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 அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த வெற்றிக்கு பின்னாடி அலையோ அலைன்னு அலையிறாங்க உலகத்தில். யாரு? மக்கள் தான். எல்லா மக்களுக்கும் வெற்றி கோட்டை தொட்டு விட வேண்டும் என்ற வெறி. ஏன் அப்படி? ஏன்னா சின்ன வயசுலேருந்தே வாழ்க்கையில் நீ ஜெயிக்கணும், வாழ்க்கையில் நீ ஜெயிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அப்படி வரணும், இப்படி வரணும்னு அப்படி வர முடியாத ஆண்கள் பெண்கள் எல்லாரும் தன்னுடைய வாரிசுகள் வரணும், வாரிசுகள் வரணும்னு சொல்லிட்டு உயிரை கொடுத்து போராடுவாங்க. ஏன்னா அவங்களால வெற்றி கோட்டை தொட முடியவில்லையோ என்னவோ தெரியல, அவங்களுடைய குழந்தைகள் வெற்றி கோட்டை தொட்டே ஆக வேண்டும் என்று அப்படியே சங்கல்பம் எடுத்து அவர்களை மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஜெயிக்கிறண்டா வாழ்க்கையில, நீ நல்லபடியா வரணும்மா, உன்னை நம்பித்தான் இந்த குடும்பமே இருக்கு, அதனால எப்படியாவது ஜெயிச்சிடணும், வெற்றி கோட்டை தொட்டு விட வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நல்லபடியாக தனது குழந்தைகளை ஊட்டி வளர்ப்பார்கள். அதுக்கு வேணுங்கிற ஃபுட்டு கிட்டு கொடுத்து, அதை கொடுத்து, இதை கொடுத்து, டானிக் கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்து அந்த குழந்தை ஹெல்த்தியாக இருக்கணும், வெல்த்தியாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு குழந்தைகளை வளர்ப்பாங்க. இதை நம்ம கண்கூடாக பல இடங்களில் பார்த்திருக்கிறோம். இப்போ ரொம்ப பாப்புலராக வெற்றி அடைந்த ஒருத்தரை இன்டர்வியூ பண்ணுறதுக்கு ஒரு நிருபர் கதவை தட்டுறாரு. சார், இது ஒரு சஸ்பென்ஸ் இன்டர்வியூ சார், இந்த இன்டர்வியூ பார்த்து நீங்கள் அசந்து போறீங்க அப்படின்லாம் ஃபோனில் சொல்லி அந்த பிரபல பத்திரிகை நிருபர் இந்த பாப்புலர் பர்சனுடைய வீட்டுக்கு வராரு.
வந்த உடனே கதவை தட்டின உடனே வேலையாள் வந்து, வாங்க நீங்க அப்படின்னு கேட்க, நான் தான் அந்த பிரபல பத்திரிகை, உலகம் புகழும் பத்திரிகை, அந்த பத்திரிகையோட நிருபர், உங்க முதலாளிய இன்டர்வியூ பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் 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 சொல்லிட்டு இருந்தார், வாங்க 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 உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, சுட சுட காஃபி கொண்டு சொல்கிறேங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நான் அவர் போய் கூப்பிடுறேங்க, அவர் வெளியே போக ரெடி ஆகிட்டு இருக்காரு. அப்படியா, வெளியே போக ரெடியாரா, எங்கிட்ட இன்டர்வியூக்கு வர சொன்னாரே. அது எனக்கு தெரியாதுங்க, நான் போய் அவர்கிட்ட கேட்குறேங்க அப்படின்னு சொல்லி கிடுகிடுன்னு அந்த வேலையாள் உள்ளே போய் பவ்யமாக கதவை தட்டி, ஐயா உங்களை பார்க்க, அதான் நேர்காணல் எடுக்க ஒரு பத்திரிகையிலேருந்து வந்துட்டாரா, ஒரு 5 minutes wait பண்ண சொல்லு, வரேன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து, சார் சொல்லிட்டேன் சார், அவர் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு. இருக்கட்டும் இருக்கட்டும், let him take his time, no problem அப்படின்னு நிருபர் ரொம்ப பெரிய மனசோடு சொல்ல, இவருக்கு ஐயோ பாவம் இந்த நிருபரை என்ன பாடுபடுத்த போறாரோ நம்ம முதலாளி, எவன் கிடைச்சாலும் விடமாட்டாரே, அதுவும் நல்லா முன்னுக்கு வந்தப்புறம் அவருக்கு இருக்கிற தைரியம், அதே நேரத்தில் பேச்சு திறமை அண்ட் மற்றவங்களை காலை வாடுறது, இதெல்லாம் கைவந்த கலையா இருக்கவருக்கு. அப்படிப்பட்ட கைவந்த கலையை வச்சுக்கிட்டு இந்த நிருபர் என்ன பாடுபட போறாரோ, கொஞ்சம் திமிரா வேற பேசுறாரு இவரு, ரொம்ப தெம்பா தன்னை விட்டா கிடையாதுங்கிற மாதிரி இருக்காரு. என்னதான் பிரபல பத்திரிகையா இருந்தாலும் இந்த இவர்கிட்ட நம்ம முதலாளிகிட்ட மாட்டிக்கிட்டு முடிக்கிறத வேடிக்கை பார்க்கணும், முடிஞ்சா வீடியோவே எடுக்கணுங்கிற அளவுக்கு அந்த வேலையாளுக்கு ஒரு மனசுக்குள்ள சிரிப்பு அண்ட் என்ன நடக்க போறதுங்கிறது ஒரு கியூரியாசிட்டி. அப்படியாக இந்த நிருபருக்கு ஒரு வேலைக்கார பெண் வந்து ஒரு நல்ல அருமையான காஃபியை கொடுக்க, காஃபியை டேஸ்ட் பண்ணால் அசந்து போயிடுறாரு. சூப்பர், அடேங்க அப்பா ரொம்ப நல்லா இருக்கேம்மா காஃபி, நீ போட்டியா அப்படின்னு இந்த வேலைக்கார்ட்ட கேட்க, ஐயோ நான் இல்லைங்க, அம்மா தான் போடுவாங்க காஃபி மட்டும், அதுவும் நல்ல காஃபி போடுறதுல அம்மா எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்ல, அடடே அதாவது உங்க முதலாளி அம்மா, ஆமாங்க அவங்க தான் எங்களுக்கு அம்மான்னா அவங்க தான் எங்களுக்கு அம்மா அப்படின்னு சொல்ல, அடேடே பரவாயில்லையே ரொம்ப நல்லா இருக்குமா காஃபி, ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க, அதான் சொல்றாங்களே எல்லாரும் ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண்ணுன்னு, உங்க முதலாளி அம்மா அப்படிதான் போல் இருக்குது அப்படின்னு கேஷுவலா கேட்க, அந்த பொண்ணு, அதுல என்னங்க சந்தேகம், எங்க அம்மா தாங்க அவருக்கு எல்லாம், அவரை மோட்டிவேட் பண்ணி அவருக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கறதே எங்க அம்மா தான் அப்படிலாம் சொல்ல, அப்படியா வெரி குட்னு சொல்ல அந்த வேலைக்காரி அந்த பொண்ணு உள்ள போயிடுது. இப்போ இந்த நிருபருக்கு ஒரு ஆச்சரியமான உண்மை மனசுல தோணுது. அடேடே, behind every successful man there is a woman அப்படின்னு சொல்றது உண்மைதான் போல் இருக்கு. இந்த காஃபியை இவ்வளோ டேஸ்டியா சும்மா கும்பகோணம் டிகிரி காஃபி போல கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க நம்ம சென்னை சிட்டியில். அப்படி இருக்கிற போது இந்த அம்மாவுக்கு எவ்வளோ திறமை இருக்கணும். ச்சே, காஃபியை வச்சு அந்த அம்மாவை ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது அந்த காஃபி, அவ்வளோ நல்லா இருந்தது. சும்மா சுட சுட ஜம்முன்னு குடிக்க குடிக்க இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு குடிக்கலாம் போல இருந்தது. அண்டு ஒரு எவர் சில்வர் டம்ளர் டவரால கொண்டு வந்து கொடுத்து ரொம்ப அழகாக அதை கொடுத்துருந்தாங்க. அண்ட் டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லா இருந்ததுனால அந்த நிருபருக்கு அவ்வளோ சந்தோஷம். ஸோ முதலாளி வரத்துக்காக வெயிட் பண்ணுறாரு. முதலாளியும் இறங்கி வருகிறார். டன் டன் டன்னு ஹாப்பியாக நடந்து வரார். அந்த நேரம் பார்த்து எசையாடா ஒரு பாட்டு அவங்க விட்டு ரேடியோலையோ டிவியிலையோ வருது. புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி கண்ட மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லைன்னு நம்ம சந்திரபாபு சூப்பர் ஹிட் பாடல் ஒன்று கொடுத்தாரு. நம்ம எழுதினவர் வழக்கம் போல கண்ணதாசன் தானே. கண்ணதாசனை மிஞ்சி ஒருத்தர் எழுத முடியுமா? ஸோ புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி கண்ட மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லைன்னு வர, அடே இன்டர்வியூக்கு இதையும் யூஸ் பண்ணலாமே, பரவாயில்லையே, சூப்பர் அப்படின்னு அவர் பார்த்துக்கிட்டு அவர் இறங்கி வராரு. அப்படி ஒரு ராஜ நட போட்டுட்டு அவர் சின்ன வயசுல எப்படிலாம் இருந்திருப்பார்னு மனசு நினைக்க, அவர் வந்து இறங்கி வர தோரணையை பார்த்தா அப்படியே ஒரு கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து பண்ண மாதிரி வராரு. இவர் உடனே ஆட்டோமேட்டிக்காக நிருபர் எழுந்து நின்று வணக்கம் சொல்லி, சார் வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சொன்ன நேரத்திற்கு கரெக்டாக நான் வந்துட்டேங்க அப்படின்னு சொல்ல, அவரும் தன்னுடைய ரோலக்ஸ் வாட்சை பார்த்து, நானும் தான் நீங்கள் சொன்ன நேரத்துக்கு இறங்க ஆரம்பித்தேன், உங்களுக்காக வந்திருக்கேன், ஒருவேளை வீடியோ எடுக்கிறீங்கன்னாக்க மேக்கப் பண்ணாமா, அதனால கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்தேன், ஓகே தானே சார், வீடியோ எடுப்போம் ஆடியோ எடுப்போம் எல்லாம் எடுப்போம், உங்களை இன்டர்வியூ பண்ணுறது தான் சார் மெயின் அப்படின்னு ஒரு ஐஸை வைக்க, காஃபி சாப்பிட்டீங்களா அப்படின்னு அவர் கேட்க, சாதாரண காஃபி இல்லைங்க, அருமையான coffee, super coffee, Kumbakonam degree coffee எல்லாம் தோத்துறது கிட்ட உங்கள் ஒய்ஃப் தான் போட்டாங்களாமே. அப்படியா, எப்படி தெரியும் உங்களுக்கு? இல்லை, அந்த கொடுத்த அம்மா சொன்னாங்க, வேலைக்கார அம்மா, இந்த மாதிரி அம்மா தான் காஃபி போடுறதுல எக்ஸ்பர்ட்டு, முக்கியமான விருந்தாளிகள்லாம் வந்து அம்மா தான் போடுவாங்க, உங்களுக்கு ஸ்பெஷலாக ஐயா சொல்லியிருக்கார் போல் இருக்குன்னு சொல்ல <laughs> அப்படின்னு ஒரு பெருமிதமான பெருமை சிரிப்பை நம்ம ஆள் சொல்ல அவ்வளவுதான். நிருபருக்கு அவருக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுல்ல, ஹீரோ ஹீரோயினுக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி நிருபருக்கும் அந்த பெரிய மனிதனுக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க, வைக்கிறாங்க. ஆனால் நிருபன் சாதாரண ஆளா? அவனுக்கு இன்டர்வியூ பிரமாதமாக இருக்கணும். அதுக்காக வேண்டி இந்த இன்டர்வியூ எப்படியெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறதுன்னு அவனுடைய அனுபவத்தில் என்னெல்லாம் நடந்திருக்கு, என்ன ஏதுன்னு யோசித்து இவர்கிட்ட கேள்விகளை கேட்க, சார் என்ன சார் ஆரம்பிக்கலாமா? அண்டு உங்கள் குரலுக்கு மைக்கெல்லாம் தேவையில்லை, நல்ல ஜோரா குரல் வருது, பளீர்னு கணீர்னு வருது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நான் என்னுடைய ஃபோன்லேயே உங்கள் இன்டர்வியூ எடுத்துக்கிறேன், சில கேள்விகளை ஆடியோவே வச்சுப்போம், ஓகே சார் அப்படின்னு கேட்க, எப்படி இருந்தாலும் ஓகேயா, எத்தனையோ இன்டர்வியூ கொடுத்தாச்சு, +1. என்ன சார் அப்படி சொல்லிட்டீங்க? எங்கள் பத்திரிகை +1 இல்லை சார், அதாவது இந்த பத்திரிகையில் நீங்கள் இன்டர்வியூ கொடுத்தீங்கன்னாக்க கோடிக்கணக்கான பேர் பார்ப்பாங்கல்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. ஸோ அதனால் அட்டகாசமாக அமக்களமாக ஆரம்பமே இருக்கணும் அப்படின்னு முதல் கேள்வியாக ஒரு கேள்வி கேட்கணும் சார் உங்களை. சொல்லுங்க, நீங்கள் பிறவி கோடீஸ்வரரா இல்லைன்னா வளர்ந்து கோடீஸ்வரரானீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை தூக்கி போட, ஒரு கூகுளி பந்து மாதிரி வர என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம, வெல் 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 பல பல இன்டர்வியூவில் நான் சொல்லியிருக்கேன், நான் வந்து ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்த, அதாவது எந்த குப்பம் சார் நீங்கள்? என்னது இல்லை, எந்த குப்பத்தில் பிறந்து வளர்ந்தீங்கன்னு கேட்குறேன் சார். ஏன்னா சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். அங்கே தான் ஆரம்பிச்சது. டக்குன்னு ஒரு முறை முறைச்சு யாரை பார்த்து இந்த கேள்வி கேட்குறேங்கிற மாதிரி அவர் பார்க்க, என்ன சார் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா? உடனே சமாளிச்சுட்டு, இல்லை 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 தப்பாலாம் சொல்லலை, எந்த குப்பம்னு கேட்டீங்களே, எந்த ஏரியான்னு கேட்டிருக்கலாம் அழகா நீங்கள் அப்படின்னு சொல்ல, சரி சொல்லுங்கள் சார், சாரி தப்பாக குப்பம்னு கேட்டேன், எந்த ஏரியா குப்பம்னு கேட்கணுமா சார்? கொஞ்சம் வீடியோ ஆஃப் பண்ணுங்க. எதுக்கு சார்? அடா பண்ணுங்க பிரதர் அப்படின்ன உடனே இவன் வீடியோ ஆஃப் பண்ணுற மாதிரி பண்ணி என்ன சொல்லுங்க சார் அப்படின்ன உடனே, யோ அறிவில்லை உனக்கு, ஒரு பெரிய மனுஷனை கேட்குற கேள்வியா இது? சின்ன வயசில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், வச்சிருப்போம், போயிருப்போம், அதெல்லாம் வேறு விஷயம். லைஃப்பில் இன்னைக்கு ஓஹோன்னு முன்னுக்கு வந்து வீடை பார்த்ததில்ல, 4 கிரவுண்டில் எங்கே இருக்குது? மெட்ராஸில் one of the best place, Poes Garden மாதிரி இதுவும் ஒரு இடம், அதெல்லாம் தெரியுது இல்லை. அப்புறம் சின்ன வயசில் எந்த குப்பம் அதுவா இதுவான்னு கேட்டுக்கிட்டு அசிங்கப்படுத்துகிற, ப்ளீஸ் திங்க் பிஃபோர் you இங்க்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கேள்வி கேட்கறது மட்டும் யோசிச்சுக்காங்கண்ணா, ஓகேயா அப்படின்னு சொல்ல நிருபர் சார், சில கேள்விகளை யோசித்து வச்சுக்கிட்டு தான் சார் வருவோம். அந்த கேள்விகளில் உங்களுக்கு நியாயமான கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள், சொல்ல விருப்பம் இல்லைன்னா நெக்ஸ்ட்னு கேளுங்க, அதை விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிடலாமே அப்படின்னு சொல்ல சந்தோஷமாக ஹாப்பியாக ஆரம்பித்த இன்டர்வியூ கொஞ்சம் இடற ஆரம்பிக்குது. இப்போ பிரகாசத்துக்கிட்ட, அதாவது அவர் பேர் பிரகாசம், மேன் இப்போ பளபளன்னு ஆயிட்டாரே, அதனால பிரகாஷ் இருந்தவர் பேரை பிரகாசம் அப்படின்னு ஆக்கிட்டாங்க. அந்த காலத்தில் அவர் குப்பத்தில் வளர்ந்தாலும் அப்பா அம்மா நிறைய சினிமாக்கள் பார்க்கறதுனால பளிச்சுன்னு ஒரு சினிமா பேரை வச்சுட்டாங்க. ஏதோ ஒரு படத்தில் ஹீரோ பேர் பிரகாஷ், அந்த பிரகாஷ்ங்கிற பேரை இவருக்கு வச்சுட்டாங்க. குப்பம் பையனாக இருந்தாலும் பிரகாஷ்னு பேரு இன்னைக்கு பிரகாசமாயிட்டாரு. அப்படியாக அவர் கோபத்தை தணிக்கிற வழியில இந்த நிருபர், சார் ஒன்று புரிஞ்சுங்க சார், இந்த பத்திரிகையை கோடிக்கணக்கான பேர் படிக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியும், அதனால இன்டர்வியூங்கிறது வித்தியாசமாக இருக்கணும், எல்லாரும் செய்கிற மாதிரி காமா சோமான்னு இருக்கக்கூடாதுன்னு எங்களுடைய முதலாளிகளோட உத்தரவு. அதை மீறி நான் செய்தால் என் வேலைக்கு ஆபத்து. ஒரு இன்டர்வியூ பண்ணால் அது வித்தியாசமாக இருக்கணும், படிக்கிறவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். அது அப்புறமாக எங்களுடைய கம்பெனி டிவிலையும் கொண்டு வருவோம். ஸோ இப்படி இருக்கிற போது நீங்கள் தயவு செய்து கோஆப்ரேட் பண்ணாதான் முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இரிட்டேட் ஆனீங்க, கோவப்பட்டீங்கன்னா கஷ்டம். அது நீங்கள் கேட்குற கேள்விகளை பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்லி பிரகாசம் சொல்ல, என்ன சார் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, மதனுடைய கேள்வி எவ்வளோ பிரசித்தம்னு உங்களுக்கு தெரியும், நல்ல அருமையான கேள்வி கேட்டு அருமையான இந்த இன்டர்வியூ கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றேன், அதனால ப்ளீஸ் கோஆப்ரேட், நான் வந்து டிவி ஆன் பண்ண போகிறேன் இப்போ அப்படின்னுட்டு ஒரு சிரிப்பு சிரித்து வசீகரமாக அவரையே சிரிக்க வச்சு டக்குன்னு டிவி ஆன் பண்ணி, ச்சே சாரோட முகத்தில் இருக்கிற பிரகாசம் யாருக்குமே வராது, பிரகாஷ் சார் சும்மா சூப்பராக இருக்கீங்க நீங்கள், உங்கள் வளர்ப்பிலேயே தெரியுது நீங்கள் எவ்வளவு புத்திசாலின்னு சொல்லி அப்படின்லாம் சொல்லி சோப் போட்டு மறுபடியும் இன்டர்வியூவை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்போ சார் இந்த உள்ளே இருந்த ஒரு பாட்டு வந்தது, நீங்கள் வரும்போது கேட்டீங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம சந்திரபாபு சார் பாடின பாட்டு தானே, அமக்கலமான பாட்டு, கண்ணதாசன் வரிகள் அட்டகாசமானது. புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி கண்ட மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை அப்படின்னு நல்ல அருமையான வரிகள் இல்லையா? உண்மையை தானே சொல்றாங்க சார்.
அப்படின்னு மதன் சொல்லி, நீங்க வெற்றி அடைஞ்ச ஆள் சார், அதை ஞாபகம் வச்சுங்க. வெற்றி கண்ட மனிதனெல்லாம் புத்திசாலின்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு ஒன்று வாய் விட்டு சிரிக்கிறாரு நம்ம பிரகாஷ் என்ற பிரகாசம். <laughs> Correct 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 correct. அதாவது என்ன மாதிரி சில புத்திசாலிகளும் வெற்றி அடைகிறாங்க. இருந்தாலும் பல பேர் வெற்றி கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதிர்ஷ்டத்தில் வரவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்ல, அதை எப்படி சொல்றீங்க, நீங்க சில உதாரணங்கள் சொல்லுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னு ஒன்று. உதாரணங்கள் என்ன, சாதாரணமாக சொல்றதுன்னா, இப்போ என்னுடைய மனைவி ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க. அது பெரிய லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் எக்ஸ்போர்ட் ஆகுது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னடா அது, அவளுக்கு நம்மளவு புத்திசாலித்தனம் உண்டான்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறேன். சார் சார் சார், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கான்னு சொல்கிற போது நீங்கள் உங்கள் மனைவி இந்த மாதிரி சொல்கிறது சரியா இல்லையே அப்படின்னு நம்ம நிருபர் கேட்க, நீங்கள் கேட்பீங்க, உங்களுக்கு என்ன, என் ஒய்ஃபை பற்றி எனக்கு தானே தெரியும் அப்படின்னு இவர் சொல்ல, என்ன இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிஸ்னஸை பண்ணுறாங்கன்னா அதுக்குள்ள கிரெடிட் அவங்களுக்கு கொடுக்கணுமா வேணாமா சார்? உடனே நம்ம பிரகாசம் சொல்கிறாரு, இல்லை இல்லை இல்லை, அங்கே தான் அதிர்ஷ்டம் விளையாடுதுங்கிற. இப்போ நான்லாம் கடுமையாக உழைச்சேன், கடுமையாக உழைச்சி கழிச்சு கஷ்டப்பட்டு புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கேன். ஆனால் அவ சார் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுக்கப்புறம் திடீர்னு அங்கே எங்கே ஊருக்கெல்லாம் போகிற போது வைக்கிற போது இந்த கைவினை பொருட்கள்லாம் பார்த்தா வச்சா போனால் எங்கிட்ட கேட்டால், ஏங்க நான் கூட ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேங்க, இந்த கைவினை பொருட்கள்லாம் நல்லா இருக்குது, நிறைய பேருக்கு வாழ்க்கை கிடைச்ச மாதிரி இருக்கும், நிறைய எக்ஸ்போர்ட்லாம் பண்ணலாம்னு தோணுதுங்க அப்படின்னு சொல்ல, சரிம்மா பண்ணிப்பாரு, என்ன ஒரு 2-3 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்ல, அவ்வளோ கூட தேவையில்லைங்க, லட்ச ரூபாய் இருந்தால் போதும்னு சொல்ல, நான் உனக்கு 3 லட்சம் சாங்ஷன் பண்ணுறேன் நம்ம அக்கௌண்ட்லேருந்து, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்க போன்னு சொல்ல, அவ தம்பியோட துணையோட கைவினை பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பித்தா. சாதாரண சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஓலையில் பண்ணுறதெல்லாம் ரொம்ப அமக்கலமாக அட்டகாசமாக, அதில் பல பொருட்கள் ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய், இவ்வளோ ஏன் நம்ம முறம் இருக்கே அவ்வளோ தூரம் வந்து அவங்க லைக் பண்ணுறாங்க முறத்தை, இங்கே புடைக்கிறதுக்காக இல்லை யூஸ் பண்ணுறாங்க. அங்கே ஒரு ஒரு வீட்லேயும் உள்ளே மாட்டி வச்சு ஒரு காட்சி பொருளாக இருக்காது. இந்த மாதிரி லட்சக்கணக்கில் முறத்தை வித்துட்டா. அட்டே, அந்த காலத்தில் புளிய முறத்தால் அடித்தாங்க தமிழிச்சி, இவ இப்போ பணத்தால் அடிக்கிற முறத்தை. ஆமாம், அதாவது இங்கே அவ்வளோ சீப்பாக வாங்கிட்டு கிட்டத்தட்ட 10 மடங்கு லாபம் வச்சு அந்த முறத்தெல்லாம் விற்கிறா. அதே மாதிரி சின்ன சின்ன ஓலையில் கிளி மாதிரி பண்ணுறது, பூனை மாதிரி பண்ணுறது, நாய் மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி மிருகங்கள்லாம் பார்த்து அங்கே மிரண்டு போகிறாங்க. அடடே இவ்வளோ அழகா கைவினை பொருட்களை பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அசந்து போய், அண்ட் அதுவும் வந்து ஹார்டு லேபருங்கிறதுனால பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்சி போகுது. இவங்களும் வித்தியாசமான கலர்களை போட்டுக்கிட்டு ரொம்ப அழகாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்குறாங்க. யூரோப்பில் அமெரிக்காலலாம் எக்கச்சக்க டிமாண்டு, ஆர்டர் மேலே ஆர்டர் குவியுதுங்க. இப்போ இதை பார்த்தா நீங்கள் வந்து புத்திசாலித்தனம் சொல்லுவீங்களா, இல்லைன்னா அதிர்ஷ்டம்னு சொல்லுவீங்களா? ஏதோ போனோம் கண்ணில் பட்டது நல்லா இருக்கே நானும் ஏதோ பண்ண போறேன்னு சொல்லி சாதாரணமாக ஆரம்பித்தவங்க இன்னைக்கு எக்கச்சக்கமாக பணம் வருது. அதில் எனக்கே சமயத்தில் பொறாமையாக இருக்குது அப்படின்னு பிரகாசம் சொல்ல, பாருங்க சார், நீங்கள் ஜெயிக்கிறதுக்கும் அவங்க தான் காரணமாக இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் அவங்க ஜெயிச்சு காட்டி உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கோவிலே கட்டினாங்க அப்படின்னு பிரகாசம் இரிட்டேட் ஆகியோ, அப்போது கோவில் கட்டுறதுன்னா கலெக்ஷனில் இப்போ கட்ட போறியா, இல்லைன்னா நான் கொடுக்குறோமா காசு அதுக்கும் அப்படின்னு சொல்ல, சார் என்ன சார் இது, உங்கள் மனைவிக்கு கோவில் கட்டணும்னு சொன்னால் கோவப்படுறீங்க, அவளை பற்றி எனக்கு தெரியுங்க, அவளை போய் புத்திசாலி அது இதுன்னு சொல்லிக்கிட்டேன், இரிட்டேட் பண்ணாதீங்க ப்ளீஸ், இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, இவருடைய உண்மை குணம் வெளியே வருது கொஞ்சம் கொஞ்சமா. பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. அந்த நேரம் பார்த்து ஒய்ஃப் அவங்க உள்ள நுழைந்து, எங்க ஜூஸே சாப்பிடாம இருக்கீங்களே, உடம்புக்கு ஏதாவது தலைகளே சுத்த போதுங்க, நல்ல ஜூஸுங்க, ஆரஞ்சு ஜூஸு சாப்பிடுங்க சார், நீங்களும் சாப்பிட்றீங்களா, சாரி உங்களை தொந்தரவு பண்ணிட்டேன், என்ன இருந்தாலும் அவருக்கு வந்து ரொம்ப நேரம் பசியோடு இருக்க முடியாதுங்க, அதனால கொஞ்சம் ஜூஸ் சாப்பிடணும்னு சொல்ல, நிருபர் டக்குன்னு பார்த்து, பார்த்தீங்களா சார் வித்தியாசத்தை, உங்களுடைய எண்ணமும் அவங்களுடைய எண்ணமும் எப்படி இருக்கு பாருங்கன்னு சொல்ல, முகம் அப்படியே மாறுது பிரகாசத்துக்கு. ஏய் உள்ளபடி இன்டர்வியூ நடக்கிற போது குறுக்க என்ன இங்கே வந்து என்ன பண்றேனே அப்படின்னு, ஐயோ I'm so சாரிங்க, நான் வரக்கூடாதுன்னு நினைச்சேன், இருந்தாலும் நீங்கள் மயக்கம் கேட்க போட்டுற போறீங்களேன்னு சொல்லி கொஞ்சம் கவலையாக போச்சு, அதனால தாங்க மனசு கேட்காம உங்களுக்கு ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வந்தேன், பெரிய ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வந்தேன், ஆரஞ்சு ஜூஸ் நீயே குடி எல்லாத்தையும் பா அப்படின்னு சொல்ல, நிருபர் மிரண்டு போய், நமக்கு இப்படி ஒரு ஒய்ஃப் கிடைக்கலையே, கிடைச்சிருந்தா நம்ம மயக்கம் போட்டு விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பசியில் இருப்போமேன்னு சொல்லி ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்து சொல்ற போது இப்படி கத்துறாரு அந்த மனுஷன். ஸோ இவருடைய சுயரூபம் தெரியுது, அவங்களுடைய சுயரூபம் தெரியுது, இதுக்கு மேலே என்ன இன்டர்வியூ வேண்டி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சார் சூப்பர் சார், அருமை சார், அட்டகாசமாக இன்டர்வியூ வந்திருக்கு சார், இன்னும் பாக்கி இருக்கிறதெல்லாம் அப்புறமா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இதை அவங்க பத்திரிகையிலையும் அவங்க பத்திரிகை டிவிலையும் போட்டு விட Super duper hit. அந்த அம்மாவுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இப்படி ஒரு புருஷனை வச்சுக்கிட்டு நீங்க குடும்பம் நடத்துறது ஆச்சரியமோ ஆச்சரியம், வாழ்த்துக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி பிரகாசத்துக்கு முகம் மங்கி போயிடுச்சு பாவம். அன்றிலிருந்து அவரும் அவர் குணத்தை மாற்றிக்கொண்டு மனைவிக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்து கொடுக்கவும் செய்தார். அதுவும் அந்த மனைவிக்கு அதிர்ஷ்டம். அவங்க புத்திசாலித்தனமா அதிர்ஷ்டமாங்கிறத கேட்கிற நீங்க முடிவு பண்ணீங்க. கதை முற்றும், அவ்வளவுதான். வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் தான் Atlanta Ganesh. அடுத்த கதையில் சந்திப்போம். Thank you.